Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து அமுதா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு கால் பண்ணி என்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து டாக்டர் ஃப்ரெண்ட்ஸ். டாக்டர் அப்படின்னா பெரிய பணக்கார குடும்பம், அவங்க நல்லா ஈஸியாக படித்து டாக்டர் ஆகிட்டார் அப்படி இல்லை. அவர் வந்து ஒரு சாதா ஒரு விவசாய குடும்பம். அவங்க விவசாய குடும்பம்னா கூட விவசாய கூலிகள் அவங்க அப்பா அம்மா. அவங்களுக்கு வந்து ரெண்டே பசங்க. இவர் வந்து ரெண்டாவது பையன். இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா படிச்சிருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணதால் டாக்டருக்கு படிக்க வைங்க உங்கள் பையனை அப்படின்னு ஸ்கூலில் சொல்லியிருக்காங்க. அவங்க ஸ்கூல்லேருந்து ஒரு மாஸ்டரே வந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணி இவரை வந்து எம்பிபிஎஸ்க்கு சேர்த்து விட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து பணம் கட்டுறது அப்படிங்கிறது அவங்க அப்பா நான் அப்பா அம்மானால் முடியாத காரியம். அதனால் அவங்க வந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க அவங்க சொந்தக்காரங்க கிட்ட. அதில் வந்து ஒரு மாமா, இந்த பையனுக்கு மாமா ஆக வேண்டியவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் படிக்க வைக்கிறேன், என்னால் எவ்வளோ முடியுமோ நான் ட்ரை பண்ணி படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து அவரை முழுமையாக அந்த அஞ்சு வருஷமும் படிக்க வச்சு, அதுக்கப்புறமும் ஏதோ ரெண்டு வருஷம் படிச்சிருக்காரு. அதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க மாமா செலவு பண்ணியிருக்கார். அவர் எப்படி செலவு பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயல் அவருக்கு வந்து ஏழு ஏக்கரா வயல் இருக்காட்டிருக்கு. அதிலிருந்து அவர் வந்த பணத்தை தான் இவருக்காக நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க குடும்பம் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் கூட இவங்களுக்காக இவருக்காக அந்த பணத்தை நிறைய செலவு பண்ணிவிட்டு அவர் சொன்னது ஒன்றே ஒன்றா, தன்னுடைய ரெண்டாவது மகளை, அவருக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன், பெரிய பொண்ணை திருமணம் பண்ணி கொடுத்துட்டாரு. ரெண்டாவது பொண்ணை அவர் திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க மாமாவோட கண்டிஷன் ஃப்ரெண்ட்ஸ். டாக்டர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் மாமா பொண்ணையை திருமணமும் பண்ணிக்கிறாரு. திருமணம் பண்ணிவிட்டு இவங்க ரெண்டு பேர் மட்டும் வந்து சிட்டிக்குள்ளே ஒரு ஹாஸ்பிட்டலில் அவர் டாக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அந்த பொண்ணு வந்து வீட்டில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி டாக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அப் அப்படி அதே மாதிரி ஈவினிங் டைம்ஸ்க்கு ஒரு கிளினிக்கும் ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஹாஸ்பிட்டலில் வந்து அவருக்கு வெறும் இருபத்தஞ்சாயிரம் தான் டாக்டருக்கு சேல்ரி, ஓகேங்களா. அதனால் கிளினிக்லேயும் வருமானம் வந்தால் குடும்பத்துக்கு நல்லது, அப்பா அம்மா குடும்பத்துக்கும் அனுப்பணும், அந்த மாதிரியான ஒரு ஐடியாவோட அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா, ரொம்ப கம்மி, ஒரு தனியார் டாக்டராக இருக்கும்போது கம்மியான சம்பளமாக தானே இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு கவர்மெண்ட் வேலை கிடச்சிது அப்படின்னா இவங்க நல்ல சேல்ரி வரும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி தெரிஞ்சவங்க கிட்ட அந்த சொல்கிறாங்க, கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படியெல்லாம் யோசித்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி சொன்னதில் ஒரு ஃப்ரெண்டு வந்து, இந்த டாக்டரோட ஃப்ரெண்டு வந்து இன்னொரு நபரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு அவருக்கு. அதாவது இவர் வந்து இந்த கவர்மெண்ட் கோட்டாஸ் எல்லாம் வரும்போது சொல்வார், அது அலாட் பண்ணுறதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணி தருவார். இவரோட நீங்கள் ஒரு கான்டாக்ட் வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி டாக்டர் அவர் நம்பரை வாங்கிட்டு இவர் நம்பரையும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து அவர் வந்து இவங்களை ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. இந்த மாதிரி ஒரு இப்போ அலாட் ஆகிட்டுருக்கு, ஏழு லட்ச ரூபாய், அதாவது ஏழு லட்ச ரூபாய் நான் வெளியே உங்களுக்கு அந்த இடம் இது அந்த டாக்டரு கோட்டா வேணும்னா ஒரு ஏழு லட்ச ரூபாய் நம்ம வந்து சிலருக்கு கொடுக்கணும், அப் அப்போ தான் அது கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துடணும் வாங்கி கொடுத்ததுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஏழரை லட்ச ரூபாய் பணத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு அவசரமாக எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எங்கேயும் கிடைக்காததுனால ஒரு கந்து வட்டிக்காரர்கிட்ட அஞ்சு ரூபாய் வன் வட்டிக்கு ஏழரை லட்ச ரூபாய் பணம் வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வாங்கிட்டு போயிட்டு அவர் கையில் கொண்டு போய் ஏழரை லட்சத்தையும் கொடுக்குறாங்க. அவர் பின்னால் கொடுத்தா போதும்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் சொன்ன அந்த வார்த்தையில் இருந்த நம்பிக்கை காரணமாக அவர் கிடைச்சிரும் நம்பி அவருக்கும் இந்தாங்க சார் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதும் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவர் சரின்னு சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறாரு. இது வந்து ஒரு முப்பது நாளில் இந்த கோட்டா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே அப்படி போயும் மூணு மாதம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த தொண்ணூறு நாள் ஆகியும் இவங்களுக்கு எந்த வித இதுவும் வரல, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எதுவும் வரல. அப்போது இவங்க சரின்னு அவருக்கு காண்டாக்ட் பண்ணப்போ அவர் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வந்துடும், எல்லாம் அலாட் பண்ணிகிட்ருக்காங்க, வந்துடும் வந்துரும்னே சொல்கிறாரு. அதுக்கப்புறமும் ஒரு மூணு மாதம் போகுது, மொத்தம் ஆறு மாதம் ஆகுது. இந்த ஆறு மாதத்தில் மாதம் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வட்டியே கட்டிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இவருக்கு வெறும் சேலரின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் தான் டாக்டருக்கு சேலரி. அது போக அந்த கிளினிக்கில் அவர் வச்சிட்ருக்க கிளினிக்கில் வர பணம் தான். இது இப்படியே போயிட்டுருக்கு, கிடச்சிருங்கிற ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஆறு மாதத்துக்கு ஆகுது, அப்புறம் அப்புறம் ரெண்டு மாதம்ன்றாரு ஆகுது, ஒன்றும் வர்றதுக்கான வாய்ப்பே தெரியல. அப்புறம் அந்த இதுலெல்லாம் நிறைய பேர் அலாட் ஆயிட்டாங்க, அதுலெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு இவருக்கு தெரிய வருது. அப்புறம் போய் கேட்குறாரு. அப்புறம் அவரும் சொல்கிறார், ஆமாம் நானும் விசாரித்தேன், எனக்கு இப்போ தான் தெரிய வந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு ஐம்பதாயிரம் எடுத்துகிட்டு வந்து அவர் கையில் கொடுத்துட்றாரு. நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய பணம் இதாகிடுச்சுல, தெரியாமல் இப்படி நடந்துருச்சு, மன்னிச்சிருங்க, நான் உங்களுக்கு இந்த பணம் நீங்கள் வச்சுக்கோங்க, இப்போது எனக்கு கொடுத்தது இது, மிச்சம் இருக்க பணத்தை நான் வாங்கி கொடுத்துறேன் சீக்கிரமாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு டாக்டர் நம்பிக்கையோடு வந்துடுறாரு. கொஞ்சம் மனசு கஷ்டம்தான் இருந்தாலும் என்ன பண்ண முடியும், இனி இப்படி ஆயிடுச்சு, அதனால் வந்துட்டார். ஐம்பதாயிரம் கொண்டு போய் கட்டிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பைசா கூட கொடுத்த பணம் திருப்பி வரவே இல்லை. இவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. அவரை டெய்லியும் பேசுகிறாங்க, டாக்டருக்கு டைம் இல்லைன்னா அவங்க மனைவி போகிறாங்க, ரெகுலராக போய் பார்க்குறாங்க. அவங்க வீட்டில் இருக்க அவங்க மனைவி, அவங்க அவருக்கு ஒரு பையன் கூட இருக்கார் போல், எல்லாத்துக்கூடையும் பேசுகிறாங்க. அவங்க கிடச்சிரும் கிடச்சிரும்னு இவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்களோ தவிர பணம் வந்த பாடே இல்லை. அதுக்கப்புறம் ஊரில் இருந்து டாக்டரோட அண்ணன், டாக்டரோட மாமனார் எல்லாரும் வர்றாங்க. வந்து அவரை அவர்கிட்ட பேசி பார்க்குறாங்க. அவர் வாங்கி தர்றேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வந்து மிரட்டியே பார்க்குறாங்க. இப்படி இப்படி பண்ணுறீங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டி இருக்கணும்லாம் மிரட்டி பார்க்குறாங்க. என்ன பண்ணியும் அவங்களுக்கு அந்த பணம் வந்து அந்த மாதிரி கொடுத்த இடத்துலேருந்து வரமாட்டேங்குதுங்க. நான் என்ன பண்ணுறது, நீங்கள் என்ன வேணால் என்கிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க, எங்கள் வீட்டில் வச்சுட்டு நான் இல்லைன்னு சொல்லலை பாருங்கள், நானும் உங்கள் மாதிரி மிடில் கிளாஸ் தானெல்லாம் சொல்கிறாரு. அதையெல்லாம் அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் தான் அவங்க வந்து எனக்கு பேசினாங்க அமுதா. இந்த மாதிரி மேடம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. அப்புறம் ஜாதகம் பார்க்குறப்போ ஜாதகத்தில் அவருக்கு டாக்டருக்கு இப்போ நடந்துகிட்ருக்க தசை வந்து மிக சிறப்பாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவருக்கு வந்து சிரமப்படணும் அப்படிங்கிறது அவரோட விதி, அது அவர் கஷ்டப்படுறாரு. அதே போல் இந்த பணம் போச்சு இல்லைங்களா, சூரியனும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு மிக சிறப்பாக இல்லை. ஓகேங்களா. சூ அவருக்கு வந்து செவ்வாய் நல்லா இருக்குது, வல்லத்தன்மையோடு இருக்கனால அவர் டாக்டர் ஆகிட்டார். அதே போல் அவர் வந்து ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறது வந்து இந்த குடல் குடல் சம்மந்தப்பட்ட டாக்டர் அவர். அப்போது என்னென்னா அவருக்கு அதுக்கு குருவும் கேதுவும் தான் ஹெல்ப் பண்ணுமோ தவிர சூரியனோட இது இல்லை. எலும்பு டாக்டராக இருந்தாருன்னா சூரியன் தேவையாக இருக்கும். அதனால் டாக்டர் ஆகிட்டார். ஆனால் சூரியன் அவருக்கு சிறப்பாக இல்லாததால தான் அவருக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வரல. ஓகேங்களா. அதே போல் இப்போ இந்த பணத்தையும் ஏதோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கோ யாருக்கோ கொடுத்து தான் இவங்க ஏமாந்து போயிட்டாங்க. ஸோ அந்த பணம் இந்த தசையில் இந்த இப்போது நடக்கிற தசை முடிகிற வரைக்கும் அந்த பணம் கைக்கு வரக்கு வாய்ப்பே இல்லைம்மா, கஷ்டம்தான் அந்த பணம் வர்றது. அதை ஏன் நம்பிட்டு இருக்காதீங்க, வேறு எப்படி அது வேறு எங்கே சம்பாரித்து அந்த கடனை கட்ட முடியுமோ பாருங்கள், சீக்கிரம் கடன் கட்டுங்க அப்படின்லாம் நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் எல்லாம் கேட்டுட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எனக்குமே கஷ்டமாக இருந்தது. நம்ம சப்ஸ்கிரைபராக இருப்பாங்க, வியூவராக இருக்காங்க, இவன் அவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப மனசு வருத்தப்பட்டேன். அப்போது என்ன அப்போது அந்த பொண்ணு என்ன கேட்டாங்கன்னா, அம்மா இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் வந்து ஒரு பரிகார முறை போட்டிருந்தாங்க, அது நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், அது பார்த்துட்டு சொல்லுங்கள், அந்த மாதிரி செஞ்சால் ஏதாவது நமக்கு பணம் திரும்பி வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. சரி அனுப்புங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து தெரியும் பரிகாரம் அப்படின்றது ஒன்றும் இல்லை, ஆனால் அந்த பொண்ணு மனசு சங்கடத்தில் இருக்கே, சரி அனுப்புமா பார்க்குறேன் அப்படின்னு தான் சொன்னேன். அப்படி கூட நான் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போக சொல்லியிருப்பாங்க, கடவுளை ரொம்ப மனசார வேண்டிக்கோங்கன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா இப்படியெல்லாம் கூட விஷயங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதையெல்லாம் நம்ம மக்கள் நம்புகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியும் இருந்தது. பாவமாக இருந்தது. எதை தின்னா பித்தம் தெளியும், தான் கஷ்டம் எப்போ தீரும்னு இருக்க மக்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறது அவங்க இன்னும் ஏதோ நம்பிக்கையோடு செய்வாங்களா, இதெல்லாம் நடக்குமா, எப்படி அந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு அந்த புத்தி அது வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு எனக்கு புரியல. அப்படி ஒரு வீடியோ. அதுக்கு ஏன் அப்படின்னா அவ்வளோ லைக்ஸு, அதில் அவ்வளோ கமெண்ட்ஸ், இவ்வளோ தடவை செய்யலாமாமா, இன்னும் இப்படி செய்யணுமா, அதில் கிளாரிஃபிகேஷன்ஸ் வேறு கேட்டிருக்காங்க, டவுட்ஸு, அது போக லைக்ஸ். அதுதாங்க எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. சொல்கிறவங்க என்ன வேணால் சொல்லுவாங்க, சொல் கேட்டுட்ருக்கலாம். ஆனால் மக்கள் போய் அப்படி அது அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ அவங்க இன்னும் போட தான் செய்வாங்க. அவங்க என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, அதாவது கொத்துமல்லியா, கொத்துமல்லி விதைகள், ஓகேங்களா? அந்த கொத்துமல்லி விதைகளில் இருபத்தி ஏழு எடுத்துக்கணுமா. அப்புறம் ஒரு கற்பூரம், ஒரு கார்த்திகை விளக்கில் கற்பூரம் பற்ற வச்சு இன்னொரு மண் விளக்கு அது மேலே காட்டுனா அந்த கற்பூரத்தோட கருப்பு அந்த மண் விளக்கில் படிஞ்சிருமா. அந்த கருப்பை எடுத்து எவ்வளோ பணம் உங்களுக்கு வரணும்னு சொல்லி அந்த பேப்பரில் எழுதணுமா. அவங்களுக்கு வந்து பத்து லட்சம் வரணுமா அப்படி எழுதுறாங்க. பத்து லட்சம்னு எழுதி அந்த பேப்பர் மேலே இந்த கொத்துமல்லி விதைகளை வச்சுட்டு அது மேலே பச்சை கற்பூரம் வச்சுட்டு அதை எரிச்சிடணுமா. இதை மாதிரி மூணு சனிக்கிழமைகளில் செய்யுங்க. சனிக்கிழமை மட்டும்தான் செய்யணும். சனிக்கிழமையில் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். நீங்கள் தீட்டாக இருந்தாலும் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், என்னவாக இருந்தாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் இது மாதிரி செஞ்சு அதை வெளியே சொல்லாதீங்க. உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வெளியே சொன்னால் போதும், ஓகேங்களா? மூணு வாரம் செய்யுங்க, கண்டிப்பாக இது சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு புரியல, கொத்துமல்லி விதைக்கும் பணத்துக்கும் என்னங்க சம்மந்தம்? ஓகேங்களா? அதுக்கு அவங்க சொன்னது தா அது இந்த கொத்துமல்லி விதைகளுக்கு பேர் வந்து தனியா இல்லைங்களா? தனத்தை ஈர்க்கும் சக்தி வந்து தனியாக்கு இருக்கான். அதனால் தா தான் வர்றதுனால தனியாவை எரித்து பச்சைக்கற்பூரம் வச்சு எரிச்சாங்க அப்படின்னா பணம் வருமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதாவது நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு கருமா, இவங்க வந்து இருபத்தி ஏழு கொத்தமல்லி விதையை எரிச்சாங்கன்னா கடவுள் அப்படியே ஆள் அவங்கக்கிட்ட சொல்லி இந்த பணம் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருன்னு சொல்லி அனுப்பி வைப்பாரா? இல்லை இந்த தனியாக போய் அவங்கள கூப்பிட்டுட்டு வருமா? இல்லை பச்சை கற்பூரம் போய் கூப்பிட்டு வருமா? அது என்ன ஸ்பெ இது விளக்கு அந்த கருப்பை எடுத்து எழுதணும், என்ன ஆகும்? ம் இதெல்லாம் ஒரு பரிகாரமா? இதை நீங்கள் நம்புறீங்களா மக்களே? ம் அவ்வளோ இது போட்டிருக்கீங்க, அவ்வளோ டவுட்ஸ் வேறு கேட்டிருக்கீங்க. மூணு வாரம் செஞ்சால் போதுமா, குளிச்சுட்டு செய்யணுமா, குளிக்காமல் செய்யணுமா, இப்படியெல்லாம் கேட்டிருக்கீங்க. இதை நம்புறீங்களா? திறந்துருக்காரா? அந்த இது வந்து ரெண்டு மாதம் இருந்துச்சு அந்த வீடியோ வந்து ரெண்டு மாதம் ஆச்சுல்ல, மூணு வாரம் தானே செய்ய சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் செஞ்சுருப்பீங்கள்ல, யாருக்காவது ஏதாவது கிடைச்சதா? ம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன் இது எல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. இப்படியெல்லாம் ஒரு விஷயமும் கிடையவே கிடையாது. இது கடவுள் நமக்கு கொடுத்த சிரமம், நம்மளோட கருமாக்காக கடவுள் நமக்கு இதை கொடுத்துருக்காரு. இது போய் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போது ஜாதகத்தில் கிரகநிலைகள் மோசமாக இருக்கிறது, தசாபுத்திகள் மோசமாக இருக்கிறது, நீங்கள் பணத்தை இழக்கிறது, குரு கெட்டு போயிருந்தது அப்படின்னா பணத்தை இழக்க வேண்டியிருக்கும். அந்த டாக்டருக்கு அப்போ நடந்துட்டு இருந்தது குரு தசை தான். அவர் ஸ்பெஷலைஸ்டு பண்ணதும் குருவோட பாகங்கள் தான். கேது குருவோட பாகங்கள் தான், வயிறு சம்மந்தப்பட்ட பாகங்கள் குருவோடது. அப்போது அதன் மூலமாகவும் அவருக்கு நல்லா தொழிலையும் நல்ல வருமானம் வரமாட்டேங்குது. ப கையில் பணத்தையும் வந்து தொலைச்சிட்டு அதுக்கும் வர்ற பணத்தையும் வட்டியாக கட்டிகிட்ருக்காரு. ஓகேங்களா? அப்படி அதுவும் போனது எங்கன்னு பார்த்தா சூரியனுடைய காரகங்களில் தான் அந்த பணம் போயிடுச்சு. சூரியனும் அவருக்கு கெட்டிருக்கு. அப்போ இதெல்லாம் உண்மை இல்லை, ஜாதகமோ கடவுளோ அதெல்லாம் பெருசு இல்லை. இந்த தனியாக இந்த பணத்தை உங்களுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குமா? இதை நீங்கள் நம்புறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதெல்லாம் ரொம்ப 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 ஒரு இது என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அவங்களையும் நான் தப்பெல்லாம் சொல்ல மாட்டேன். அவங்க ஒரு வேலை செய்கிறாங்க, ஓகேங்களா? யூடியூப் வச்சு நடத்தி தனியாவை காட்டி ப பச்சைக்கற்பூரத்தை காட்டி தீயில அதை எரிய வச்சு அதை எழுதி பேப்பர் வச்சு அவ்வளோ வேலை அவங்க செய்கிறாங்க. அவ்வளோ வேலை அவங்க செய்யறனால அவங்களுக்கு வீடியோஸ் நல்லா போகுது, அதன் மூலமாக அவங்களுக்கு வருமானம் வருது. ஓகேங்களா? அது ஒரு தொழிலில் அவங்க செய்கிறாங்க. அதில் தப்பு தவறு அப்படிங்கிறத கடவுள் பார்த்துக்குவார் பின்னாடி. அதில் கர்மா வந்தால் அது வேறு விஷயம். ஆனால் அவங்க ஒரு தொழில் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அது மாதிரி நீங்களும் தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்கள். தெரியாமல் ஏமாந்துட்டோம், அதை சம்பாதிக்கிறதுக்கு வழி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நடக்குமோ தவிர, இல்லை போய் அவங்கள மிரட்டி கொடுத்த இடத்துலேருந்து பணத்தை வாங்க மிரட்டி கூட வாங்குங்க, அதுதான் பண்ண முடியுமோ தவிர இந்த தனியாவை எரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு போன பணத்தை யாரும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. அதே போல் உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணம் கைக்கு வந்து சேரணும்னு இருந்தால் அவ்வளோதான். இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளவோ பேர் நிறைய சிட்டெல்லாம் போட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த சிட்டெல்லாம் கட்டி அவங்க ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதே போல் நிறைய இடங்கள்ல அந்த இஎம்ஐயில் இடம் வாங்குறதுக்கு நம்ம பணம் கட்டி கடைசியில் அந்த புரோக்கருக்கும் அந்த நிலத்துக்காரங்களுக்கும் பிரச்சனையாகி பணமெல்லாம் வீணாக போயிருக்கோம். அப்படியெல்லாம் ஏமாந்துருக்கோம் இல்லைங்களா? நான் அதாவது தங்க நகைன்னு சொல்லிட்டு அதில் நிறைய போலி எல்லாம் கொடுத்து நம்ம பணத்தை ஏமாற்றிருக்காங்க. இந்த மாதிரி பல வகைகளில் நம்ம பணம் ஏமாந்துருக்கோம். நகையை பேங்க்கில் வச்சு எப்படியாவது எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி நம்ம பேங்க்கில் வச்சு அது எடுக்க முடியாமல் மூழ்கி போயிருக்கு. அப்படி எல்லாமே நம்ம ஏமாந்து போயிருக்கோம் இல்லையா? வாழ்க்கையில் பல விஷயங்கள் ஏமாந்து போயிருக்கோம். அந்த ஏமாந்து போனதெல்லாம் திரும்பி கிடைக்காம தானே நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நிறைய பேர் அது கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்காங்க. அப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கைனா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அப்படி தான் வாழ்க்கை இருக்குமோ தவிர தனியாவை எரிக்கிறது, கொத்துமல்லி விதையை எரிக்கிறதுனாலையோ அதில் பச்சைக்கற்பூரம் வச்சு எரிக்கிறதுனாலையோ எதுவும் திரும்பி வராது. இது கண்டிப்பாக நான் பைத்தியக்காரத்தனம் தான் சொல்லுவேன். இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனத்தை நீங்களும் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. முக்கியமாக ஏன் சப்ஸ்கிரைபர்ஸ் ஏன் வியூவர்ஸ் கண்டிப்பாக செய்ய மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.